இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு கோரி மயிலாடுதுறையில் நடைபெற்ற அறப்போராட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் காமராஜ் தலைமை தாங்கினார். கொள்ளிடம் ஒன்றிய பாமக சார்பில் நடைபெற்ற போராட்டத்தை மாநில துணை பொதுச் செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தொடங்கி வைத்தார். சிலம்பாட்டம், வாழ்வீச்சு, தாரை தப்பட்டை முழங்க பிரம்மாண்ட ஊர்வலம் நடைபெற்றது.
போராட்டம் இது போராட்டம். Pattali Makkal Katchi நடத்துகின்ற போராட்டம்.
நம்முடைய வன்னியர் சமுதாயம், இந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் நல்ல படிப்பு படிச்சிருக்காங்க. ஆனால் பார்த்தாக்கா கொத்தனார் வேலைக்கு போகிறாங்க, சித்தாள் வேலைக்கு போகிறாங்க, அவங்க குடும்பத்தையே நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. இதுக்கெல்லாம் இன்றைக்கி ஐயா சொல்லுகின்ற இந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு வந்தால் மட்டும்தான் அந்த பையன்லாம் அடுத்த கவர்மெண்ட் என்ன வேலை அறிவிக்குதோ அந்த வேலைக்கெல்லாம் அந்த பையன்லாம் போக முடியும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும்.
முன்னூத்தி எண்பத்தெட்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களிலே வன்னியர்களுக்கு இருபது சதவீத தனி இடஒதுக்கீடு கேட்டு அந்த கோரிக்கையை முன்வைத்து இன்றைய தினம் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குத்தாலத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் கணேசன் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மனு அளித்தனர்.